Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல க்ரீமியான ஒரு வெஜிடபிள் கிரேவி. சூப்பரான இந்த கிரேவியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் இதில் லைக் பண்ண மாட்டீங்க, அதே மாதிரி கமெண்ட்ஸும் பண்ண மாட்டீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவில் இருக்க நிறை குறைகளை மறக்காமல் சொல்லுங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த க்ரீமி வெஜிடபிள் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு கப்பு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து 10லேருந்து 12 நீட்டு காஞ்ச மிளகாவை சேர்த்து இந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுக்கலாம். இந்த தக்காளியும் மிளகாவும் ஆறின பிறகு தண்ணியை வடிச்செடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, நான் இந்த மாதிரி பெரிய பெரிய பூண்டு 8 பல் சேர்க்குறேன். நீங்கள் குட்டி குட்டியாக இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கட்டும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே ஜாரில் 20 பாதாம் ஊற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு. கூடவே 10 முழு முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், தேங்காய் அதிகம் சேர்க்க வேண்டாம், 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சோம்பு சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு நான் 400 கிராம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்க்குறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் நம்ம ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வறுத்து வேக வச்சு எடுத்துருவோம். அளவு குறைஞ்சி சுருங்கி வரட்டும் இந்த மாதிரி. இப்போ இதை நம்ம வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இந்த கிரேவிக்கு இந்த மாதிரி பெருசு பெருசாக தான் இருக்கணும் உருளைக்கிழங்கு. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் இதே சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலேயே 450 கிராம் காலிஃப்ளவரை உதிர்த்தெடுத்து ஒரு 10 நிமிஷம் உப்பு தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்செடுத்து நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்து கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், அளவும் சுருங்கி வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி காய்கறிகளை வதக்கி பண்ணும்போது அது அந்த கிரேவியில் கரைஞ்சி குழஞ்சி போகாமல் அப்படியே முழுசு முழுசாக கிடைக்கும் நமக்கு. அதனால தான் வதக்கி எடுக்கிறோம். இப்போ இதையும் நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதே பாத்திரத்தில் திரும்பவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 1 கப்பு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்து இதை சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 1 கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா குழைய வதக்கி விட்டுருவோம். இந்த கிரேவிக்கு ஸ்பெஷலே இந்த தக்காளி தான். நம்ம மிளகாய் கூடையும் அரைக்கும்போது சேர்த்தோம், இப்போவும் சேர்க்குறோம். இப்போ இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த தக்காளி மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருவோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் இந்த மிளகாய் காரமே போதும்னாக்கா நீங்கள் இதோடு விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா இதே இடத்துல தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போக வதங்கியாச்சு. இதில் 1 கப்பு ஃப்ரெஷ்ஷான பட்டாணியை சேர்த்து அதையும் கலந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த பாதாம் முந்திரியை அரைச்சி எடுத்த அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்த தண்ணி, அதுக்கப்புறம் இந்த தக்காளி மிளகாய் அரைச்சி எடுத்த அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஊற்றின தண்ணியும் ஒரு 2-2.5 கிளாஸ் போல் சேர்த்தாச்சு. இதில் நம்ம வதக்கி எடுத்த அந்த காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு அந்த காய்கறி எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாதி வேக்காடு அந்த காய்கறி வெந்து இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் சேர்க்கும்போது மீதி வெந்துடும். அதே மாதிரி ரொம்பலாம் குழஞ்சி போகாது அது. இதில் விருப்பப்பட்டீங்கன்னா பீன்ஸ்லாம் கூட சேர்க்கலாம். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே அளவு குறைஞ்சி கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த பாருங்கள், அளவு குறைஞ்சி வந்திருக்கு, கொஞ்சம் திக்காக கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருவோம். அந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் 1 ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாம். ரொம்ப கொதிச்சிட்டுனாக்கா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான க்ரீமி வெஜிடபிள் கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி பார்த்திங்கனாக்கா முக்கியமாக சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் பூரிக்கு கேட்கவே வேண்டாம். பசங்களுக்கு சாதாரணமாகவே காலிஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும். இன்னும் சப்பாத்தி கூட இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக செய்து தரும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சாஃப்டான சூடான 2 சப்பாத்தி கூட 2 கரண்டி இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டா போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும்.
இது சப்பாத்தி பூரிக்குன்னு கிடையாது, எப்பவும் சொல்கிற மாதிரி தான். Plain rice, jeera rice, ghee rice, அப்புறம் இந்த புலாவ், வெஜிடபிள் பிரியாணி, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நம்ம எப்போவுமே குருமாவுக்கு தான் இந்த காலிஃப்ளவர் பட்டாணி இப்படிலாம் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வெஜிடபிள் சேர்த்து இந்த மாதிரி ஒரு க்ரீமியான கிரேவி செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வித்தியாசமான இந்த க்ரீமி வெஜிடபிள் கிரேவியை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.